அன்பு நண்பர்கள் அனைவருக்குமே இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமியோட ஃபவுண்டர் கயிலை K கோவிந்தின் இனிய வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமணி தினம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுரகுடி கோதினா ஸ்ரீ மத்தியவிஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின்னு Sriram Vastushastram Sri Andal Vastu co founder, Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார் என்ன சார் கட்டிடக்கலை வல்லுநருங்கிறீங்க, பண மன வரக்கலைங்கிறீங்க, என்ன சார் கதையா சார் அப்படிங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த என் குருநாதர் சொல்லிக் கொடுக்குற விஷயத்த நான் சொல்லித் தருவேன், அவ்வளோதான் விஷயம். இப்போ கட்டிடக்கலை வல்லுநர்னா நான் வந்து ஒரு பில்டிங் கட்டியிருக்கேன் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி படி. பக்காவாக வடமேற்கு படிக்கட் போட்டு, கேண்டில் ஒரு படிக்கட் போட்டு, அதை பீமை வெளியே இழுத்து அந்த கிராஸ் படி போட்டு 3:1 விகிதத்தில் படி அட்டகாசமாக அமைச்சு ரொம்ப சூப்பராக இருக்குது. என் மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அருமையாக அமைஞ்சிருக்கு வீடு. ரெண்டாவது விஷயம், என் குடும்பத்தை கூட்டிகிட்டு நான் காசிக்கு போகிறேன். என் பொண்ணுங்களை, என் மனைவியை, என் பாப்பாவை, என் தங்கையை, அதாவது என் தோழியை கூட்டிகிட்டு போகிறேன். என் கூட பயணிக்கிறவங்க பயணிக்கலாம். தயவு செய்து இது வந்து டூர் கிடையாது. நிச்சயமாக நான் இன்னமும் படித்து படித்தோன்னா ஜே டூரிசத்தில் காசிக்கு போகிறாங்க, அதில் போங்க, நான் ஒன்றும் சொல்லலை. ஏன் கூட வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நிச்சயமாக வாங்க. உண்மையான விஷயத்த சொல்கிறேன், பதிவு பதினிடுறேன். நீங்கள் ஏன் கூட வரணும், நான் என் ஃபேமிலியோட போகணும்னு நினச்சி நான் வந்து என் குழந்தைகளை கூட்டிகிட்டு போகிறேன். என் கூட வரணும்னா நீங்கள் வரலாம், அவ்வளோதான் விஷயம். இதுதான் உண்மை. நான் இனிமேல் நிறைய இடங்களுக்கு போவேன். ஏன்னா என் குழந்தைங்க வந்து ஒரு 10 வருஷமாக என் கூட இல்லை, எல்லாம் அவங்க அம்மா வீட்டில் இருந்தாங்க. அதனால் இப்போ என் குழந்தைங்களை கூட்டிகிட்டு நிச்சயமாக போகக்கூடிய விஷயம் நடக்க போகுது. உண்மையாக சொல்கிறேன். என் பெரிய பொண்ணு கல்யாணம் நடக்கணும், நான் ஒரு சின்ன சின்ன இடங்களுக்கு போயிட்டு அந்த விஷயத்தெல்லாம் செய்யணும். இந்த ஒரு வாரம் வீட்டுக்கு கூட்டுவங்க, எல்லாமே Aadhaar card, PAN card, driving licence, passport பக்காவாக வருது. ஏன்னா மேற்கு பார்த்த மனை, இது வடக்கு பார்த்த மனையை நான் என்ன பண்ணுறேன்னா மேற்கு பார்த்த மனையை மாற்றுறேன். பயங்கரமான விஷயத்தை பண்ணுறேன். நம்ம முதல்ல ஊரானுக்கு சொல்கிறது இல்லை, நம்ம முதல்ல செஞ்சு டெஸ்ட் பண்ணி பார்ப்பேன். எல்லாமே டெஸ்டிங் தான். நம்ம முதல்ல செஞ்சு நம்ம ஜெயிச்சது. இப்போ விஜயவாடா கனகதுர்க்கை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கஷ்டம் நான் கஷ்டத்தில் உச்ச கஷ்டம். அந்த கஷ்டத்தப்ப நான் விஜயவாடா கனகதுர்க்கை போனேன். என் வாழ்க்கையில் ஒரு இடம் விற்கவே முடியாத இடம், அந்த இடத்த விற்கவே முடியல. நொந்து வெந்து நூடுல்ஸ் ஆயிட்டேன்னு வச்சுங்க, அப்படியே நாஸ்தி பண்ணிட்டாங்க. அந்த விஜயவாடா கனகதுர்க்கை போனதுக்கு அப்புறம் பெரிய மாற்றம், மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி. ஏய் எல்லாத்துக்கும் வாங்கினவன்ட்டெல்லாம் பணம் கொடுத்துடணுண்டாங்கிற எண்ணத்தை உருவாக்கி தருது. அதுக்கு உண்டான சோர்ஸையும் உருவாக்கி நான் பணத்தை கொடுக்க வச்சிருச்சு. சத்தியமான உண்மை, நான் சொல்றது அவ்வளவும் சத்தியம். அந்த விஜயவாடா கனகதுர்க்கை நான் ஏன் சொல்றேன், எல்லாருக்குமே நான் சொல்லுவேன், ஒரே ஒரு தடவை விஜயவாடா கனகதுர்க்கை போயிட்டு வாங்க, உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும்.
இப்போ நான் இப்போ என் ஃபேமிலியை கூட்டி என் குழந்தைகளை கூட்டிட்டு நான் போனேன். எனக்கு குழந்தைய கூட்டிகிட்டு போக முடியல. இதுதான் உண்மை. நான் சத்தியமான விஷயம், நான் உண்மையாக பேசுகிறேன். நான் பொய் பேசி நான் வியூஸ் அதிகமாகணும், நான் வந்து ஷேர் நிறையா பண்ண அதெல்லாம் பண்ண மாட்டேன். யாருக்கு நம்ம வீடியோ பார்க்கணுன்னு இருக்கோ அவங்க பார்க்க போகிறாங்க, அவ்வளோதான் உண்மை. நான் இன்னொன்று சொல்கிறேன், பணம் இருக்கிறதுக்கு அற்புதமான மந்திரத்தை நான் சொல்லித்தரேன் இந்த வீடியோவில். அதாவது பணம் இருக்கணுமா, இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இது யார் சொல்லி கொடுத்த மந்திரம்? நான் சொல்லல, மகா பெரியவர் அருள்வாக்கில் சொன்ன விஷயம். கோவிந்தா என்று சொன்னால் உணவிற்கு பஞ்சமே வராது. சத்தியமா சொல்றேன். என் பேர் கோவிந்தன் தான். இந்த கோவிந்தன் சொல்றதுனால அந்த புரட்டாசி மாசம் பார்த்தீங்கன்னா எங்க குடும்பத்துல ஒரே சண்டை. அது நான் தான் தகராறு பண்ணுவேன், பயங்கர தகராறு பண்ணுவேன். இந்த சனிக்கிழமை வந்தோடனே கோவிந்தா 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 கோவிந்தாம்பாங்க. இந்த வந்து உஞ்சவிருத்தி வந்து எடுப்பாங்க எங்கள் ஊரில் சனிக்கிழமை. ஆனால் எங்கள் வீட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே நாங்கள் எல்லாம் எங்கள் தாத்தா, எங்கள் தாத்தாவோட தம்பி வீடு எல்லாம் ஒரே வீடாக இருந்துச்சு. என்ன ஒரே வீடு, ஒரே வீட்டுக்குள்ளே 6 குடும்பம் இருப்போம், 5 குடும்பம் இருப்போம்னு வச்சுக்கோங்க. அவங்கவுங்க சாப்பாடு தனியாக ஆக்குவாங்க. அந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை மட்டும் எல்லாம் ஒன்றா சாப்பிடுவோம். அப்போ என்ன பண்ணுவோன்னா, ஏ கோவிந்தா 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 அப்படிம்பாங்க. எனக்கு வரும் 200 டிகிரி கோவம். எங்கள் தாத்தா சொல்லுவேன், ஏன் எனக்கு பேர் கோவிந்தான்னு வச்சா, எனக்கு வந்து ஆணு தானே ஆரம்பிச்சிச்சு, காலில் தானே வைக்கணும்னு சொன்னாங்க, ஆளை வைக்கணும், காலில் தானே வைக்கணும், என் பேர் கார்த்தின்னு தான் வச்சுருக்கணும் அப்படின்னு நான் சொல்கிறேன் எங்கள் தாத்தாட்ட. டேய், உங்கள் அம்மாயி வீட்டில் வச்ச பேர் உனக்கு கார்த்தி தான்டா, ஆனால் நான் உங்கள் அம்மாயி வீட்டை மிஞ்சிட்டேன்டா, எனக்கு பிடிச்ச என்னுடைய சாமி பேர் தான்டா கோவிந்தா, நான் வந்து கோவிந்தான் தான்டா வைப்பேன்னு சொல்லி எங்கள் தாத்தா வந்து என்னை கோவிந்தான்னு பேரை மாற்றி விட்டார். ஆனால் உண்மையாலுமே எங்கள் அம்மாவோட அம்மா வீட்டில் எனக்கு வச்ச பேர் கார்த்தி, ஞாபகம் வச்சுக்கோங்க. கார்த்திகை நட்சத்திரம் பிறந்தனால, முருகரோட விஷயத்தில் பிறந்தனால கார்த்தின்னு வச்சாங்க. ஆனால் என் தம்பிக்கு வந்து ஒரு 5 வருஷம் கழிச்சு பிறந்தனால இந்த பேரை அவனுக்கு வச்சுட்டாங்க கார்த்திகேயன். அவ்வளோதான் விஷயம், இதுதான் உண்மை. இந்த கோவிந்தான்னு சொன்ன உடனே எனக்கு ஏறும் பாருங்க ஏத்தம், செம்ம காண்டாங்க. என்னவா கோவிந்தா கோவிந்தான்னு வச்சுட்டான். ஆனால் கோவிந்தா என்று சொன்னால் உணவிற்கே பஞ்சம் வராதுன்னு யார் சொல்றார்? மகா பெரியவர் சொல்றார். அட்டகாசமான விஷயத்த சொல்றார். இப்ப எனக்கு மனசுக்கு அப்படியே திருப்தியா இருக்கு. என்னுடைய ஒரு நண்பர் என்ன பண்ணார், கோவிந்தாவை tirugovindaa அப்படின்னு மாத்தினார், திருவை சேர்த்தார். அதுக்கப்புறம் பெரிய மாற்றம். இந்த கோவிந்தான் இருக்கிற வரைக்கும் ஒரு விஷயமா இருந்தேன், திருகோவிந்தான் மாத்திரம்னா பெரிய லெவல்ல பெரிய அளவுக்கு ஜெயிக்க ஆரம்பிச்சேன். இப்போ வந்து என்ன அண்ணன் வந்து கயிலை K கோவிந்தன் வச்சுட்டார். பெருமாளும் சிவன் ஒண்ணுடான்னு வச்சார். அது இதை விட அல்டிமேட் சூப்பர் ஸ்டாராக மாறிட்டேன். அவ்வளோதான் விஷயம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், கோவிந்தா என்று சொன்னால் என்ன வராது? உணவிற்கு பஞ்சமே வராது.
நான் சொல்லக்கூடிய நாராயணனின் மந்திரத்தை சொன்னால் பணத்துக்கு பஞ்சமே வராது. நாராயணோட மந்திரத்தை சொன்னா பணத்துக்கு பஞ்சமே வராது. அப்ப எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், பணம் வந்து கொண்டே இருக்கும். இது நான் சொன்ன விஷயம் இல்லை, உண்மையை சொல்றேன், மகா பெரியவர் சொல்லி கொடுத்த விஷயம். இந்த மந்திரத்தை சொல்லுங்க, நிச்சயமா பணம் வரும். நான் சொல்லக்கூடிய விஷயத்துல இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 3 எழுத்து மந்திரம் தான். திருக்குறள் மாதிரி ரொம்ப சின்னது தான். இப்ப இந்த மந்திரம் பாருங்க, உண்மையா சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் நான் சொல்றேன். உங்க வீட்டில் பெண்கள்லாம் ரொம்ப கவனிக்கணும். உங்க வீட்டில் பால் காய்ச்சறீங்களா? பால் வந்து பொங்கி ஊற்றக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. பால் வந்து அடுப்பில் பாயும்பொழுது பொங்கி ஊற்றக்கூடாது. ரெண்டாவது விஷயம், அதே மாதிரி உங்க வீட்டில் கஷ்டம் வருதுங்கிறத எப்படி காமிக்கணும்னா, பால் வந்து அடி பிடிக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பால் வந்து அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா பண கஷ்டம், வேற ஏதோ விஷயம் நடக்க போகுதுங்கிற அர்த்தத்தை உண்மையை சொல்லுது. இதுதான் யூனிவர்ஸோட விஷயம். ஒரு வீட்டில் திடீர்னு பால் காய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த வீட்டில் பால் ஏனை வந்து அடி பிடிச்சிரும். அப்படியே பால் ஏனத்தை வச்சுட்டு மறந்துட்டு போயிடுவாங்க. அப்போ கஷ்டம் வரப்போகுது, ஏதோ விஷயம் நடக்க போகுதுங்கிறது முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுதாரிப்பாக இருந்துக்கணும். நான் இந்த ரெண்டு விஷயம் நீங்கள் ரொம்ப, ஏன்னா தினமும் செய்கிறது ஒவ்வொரு வீட்லையும் பால் காய்ச்சுவீங்க. இந்த பால் காய்ச்சுற விஷயத்துல மிகப்பெரிய சூட்சமம் இருக்கு. நான் உண்மையை சொல்றேன். நீங்க பால் காய்ச்சும் போது அடுப்பை நல்லா சுத்தம் பண்ணிட்டு எப்பயுமே பால் வைக்கும் பொழுது இந்த பாலில் மிகப்பெரிய சூட்சம் இருக்குங்க. உங்க வீட்டில் இரவு பால் எப்படி ஒரு டம்ளராவது எப்பயுமே பசும்பாலோ இல்லை காய்ச்சின பாலோ ஏதோ ஒரு பால் வச்சுக்கோங்க நிச்சயமா. அதனால தான் சொல்றேன் நான், தயிர் வச்சுக்கோங்க, பால் வச்சுக்கோங்க, தயிர் வச்சுக்கோங்க, வெண்ணெய் வச்சுக்கோங்க, நெய் வச்சுக்கோங்க. இது வந்து எப்படின்னா மகாலட்சுமிக்கு மிகப்பெரிய விஷயங்க. இந்த மகாலட்சுமி அம்சமே இந்த பால், தயிர், வெண்ணெய் இதில் தான் இருக்குங்க. பாலாக வச்சிருந்தீங்கன்னா பால் கெட்டு போயிடும், தயிராக வச்சிருந்தாலும் தயிரும் கெட்டு போயிடும், வெண்ணெயாக வச்சிருந்தாலும் வெண்ணெயும் கெட்டு போயிடும். ஆனால் நெய், அதுக்குள்ளே ஒளிஞ்சிருக்க நெய்யை எடுக்கிறோம் பாருங்க, அது மிகப்பெரிய சூட்சமங்க. அந்த மிகப்பெரிய சூட்சமத்தில் பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா உங்கள் வீட்டில் இந்த விஷயத்தை மட்டும் பண்ணாதீங்க தயவு செய்து. என்ன விஷயம்னா, பால் காய்ச்சும் போது நல்லா கேட்டுங்க, பால் காய்ச்சும் போது பால் பொங்கி ஊற்றி அடுப்பில் ஊற்றுறது மிகப்பெரிய தவறு. அது பணத்தை ஈர்க்க முடியாது. ஒரு கஷ்டம் வரப்போகுது உங்களுக்குன்னு சொல்றது பால் ஏன்னா அடி பிடிக்கிறது. இதெல்லாம் சத்தியமான உண்மை. நான் பார்த்த விஷயம். எங்கள் வீட்டில் ஒரு தடவை அடி பிடிச்சப்ப எனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு எங்கள் பழைய வீட்டில். அதே மாதிரி இன்னொரு இடத்துல என் மனைவியே தெரியாமல் வச்சுட்டு அந்த வீட்டை விட்டுட்டு வேற வீட்டுக்கு வந்தோம். அன்னைக்கு ஒரு வீட்டில் அந்த வீட்டில் நடந்துச்சு. இது சத்தியமாக நான் இப்போ எனக்கு என் தோழி சொன்னதுக்கப்புறம் நான் உணர்ந்து பார்க்குறேன். இது நம்ம சொல்கிறோமே இது கரெக்டாடான்னு பார்க்கல. அந்த பால் காய்ச்சி அடி பிடிக்கிற அன்னைக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது.
இதுதான் உண்மை. எங்கள் அண்ணன் வந்து நான் பால் கொண்டு போய் கொடுக்க போகிறேன், வண்டியை போய் நிப்பாட்டி பால் கொடுக்குறேன். எங்கள் பெரிய அண்ணன் என்ன சொல்கிறான், பாலை வாங்கிட்டு கம்முன்னு போகிறான். அவன் நெஞ்சை வலிக்குது துடிச்சிக்கிட்டு நிற்கிறான். என் காரை எடுத்துகிட்டு வரணும்னு அவன் அசால்ட்டாக இருக்கான். அவன் இனோவா எடுத்துகிட்டு வரணும்னு. என் காரில் அன்றைக்கி வந்திருந்தா உயிர் காப்பாற்றிருப்பேன். இப்போ இந்த பால் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு சூட்சமம் ஒளிஞ்சிருக்கு. ஆனால் இப்போ நான் சொல்கிறேன், மகா பெரியவர் சொன்ன மந்திரத்தை சொல்லியா, சும்மா நீ பாட்டு கதை பேசிக்கிட்டே இருக்க அப்படிங்கிற நானே அறவுற தமிழ். நான் என்ன சொல்கிறது, மந்திரம்னா மகாபிரியவர் என்ன சொல்ற, கோவிந்தா என்று சொன்னால் உணவிற்கு பஞ்சமே வராது. நாராயணன் மந்திரத்தை சொல்லுங்கள், பணத்துக்கும் பஞ்சம் வராது. என்ன மந்திரம் கேட்டிங்கன்னா, லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் ஸ்ரீதரம், இது ஒரே சென்டென்ஸ் இன்னைக்கு என்ன. அப்புறம் லலிதம் பாஸ்கரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம், லலிதம் சுதர்சனம், இது மூணே ஒரே லைன் தான். லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இந்த 3 வரி மந்திரத்தை நீங்க சொல்லுங்க, நிச்சயமா ஒரு பெரிய மாற்றம். மகாபெரியவர் தான் இந்த நம்ம தென்னிந்தியா வட இந்தியாவை எல்லாத்தையும் ஒன்று பண்ணி கோவில்கள் புனஸ்காரங்களை வச்சு பெரிய மாற்றத்தை உருவாக்கணும் நம்ம மகாபெரியவர் தான். மகாபெரியவர் சொல்லி கொடுத்த மகா மந்திரம். இப்போ நான் உண்மையாக சொல்லுங்க, நான் அந்த பரசுராமர் டெம்பிள் போக சொல்கிறேன்ல, அந்த வியாதி பாதனால போக சொல்லுவேன். அது வருகின்ற அந்த நாள் சொல்கிறேன், இப்போ வரப்போகுது, நாளைக்கு வீடியோ அதே போடுறேன். அது யார் போய் உட்கார்ந்து பண்ண இடம் தெரியுமா? முதல்ல பரசுராமர் உட்கார்ந்து பண்ண இடத்துல அவர் தியான திருஷ்டியில் தோணி, அவங்க பரசுராமர் அவங்க அம்மாவுக்கு பண்ணுறாரு. அந்த ஞான திருஷ்டியில் தோணி இது வந்து அவருக்கு தோணி மகாபெரியவருக்கு அங்கே போய் உட்கார்ந்து பண்ணியிருக்கார். பரசுராமர் மகாபெரியவர் அவருடைய அம்மாவுக்கு அங்கே உட்கார்ந்து பண்ணியிருக்கார் பரசுராமர் டெம்பிள். இதுதான் உண்மை. நான் வந்து இது வந்து இதை சொன்னால் பணம் வருமாங்கிறது விஷயம் இல்லை. ஆனால் நம்பிக்கை, தன்னம்பிக்கை, நீங்கள் ஏதோ ஒரு முயற்சியில் உங்களுக்கு பணம் வரக்கூடிய மிகப்பெரிய வாய்ப்பு. அப்போ மந்திரம் லலிதம் ஸ்ரீதரம், லலிதம் பாஸ்கரம், லலிதம் சுதர்சனம். இது வந்து என்னுடைய இன்னைக்கு என்னுடைய ஸ்டேட்டஸில் வைக்க போகிறேன். இந்த விஷயத்தை உங்களுக்கு நிச்சயமாக இந்த தமிழ்லைன் போர்ட்லேயும் வச்சிட்றேன், நீங்கள் பயன்பெற்றுங்க. பணம் வரணுமா, நிச்சயமாக இந்த விஷயம் உங்களை மிகப்பெரிய லெவலில் ஈர்க்கக்கூடிய விஷயமா நான் பார்க்குறேன். நிச்சயமாக வாழ்க்கையில் சின்ன விஷயத்தை செஞ்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றம் வரும். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
ராஜஸ்ரீ.